அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா இஸ்ரேல் இந்த யுத்தத்தில் பல புதிய திடீர் திருப்பங்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வீடியோவெல்லாம் கொஞ்சம் காலாகாலத்தில் பார்த்துருங்க. ஒரு அன்பான வேண்டுகோள், காரணத்தை பின்னால் சொல்கிறோம். அடுத்து இந்த வீடியோவில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை சொல்கிறோம். இதில் என்னன்னா, ட்ரம்ப்புக்கு அடி மேலே அடி. கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலைன்னா யுஎஸ்எஸ் ட்ரூமேனை காணலப்பா அப்படிங்கிறாங்க. இது அது கப்பலுக்கு கடலில் தாழ்ந்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் பேர் செயலிழந்து விட்டதுங்கிறத மினிமமாக எடுத்துக்கலாம். அடுத்தால இப்போ டிபோர்டேஷன் ஆர்டர் போட்டான் பாருங்க. நேற்று அதை நாம் தனி காணொலியில் இந்த இதே விஷயம் வைகறை அபிஷியல் சேனலில் தந்தோம். அதில் 50% மாணவர்கள் இந்தியாவை சார்ந்தவர்கள். ரிசர்ச்சு அது இதுன்னு போகிறது. இனிமேல் நம்ம ரிசர்ச்சுன்னு அங்கெல்லாம் போகக்கூடாது. யமனு, லெபனான் இந்த மாதிரி இருக்கக்கூடியதுங்க சாதாரண போராளி குழுக்களே பெரிய பெரிய இதையெல்லாம் கண்டுபிடிச்சி ரெண்டு பெரிய சூப்பர் பவர், ஒரு பெரிய சூப்பர் பவரே தள்ளாட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரெட் சீல. அங்கே உள்ள டெக்னாலஜி தான் இப்போ நமக்கு தேவை. இஸ்ரேலில் இருந்த எல்லா டெக்னாலஜியும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி காட்ட முடியும்னு இப்போ போராளிகள் குழுக்கள் காட்டி விட்டது. ஆனால் நம்ம அந்த ரிசர்ச் அது இதுன்னு நம்ம ஃபண்டிங்கு அது இதுக்கெல்லாமாக்காக நாம் அங்கே சென்றோம். அது மிகப்பெரியதொரு தோல்வியில் முடிஞ்சது. இப்போ ட்ரம்ப்பு போட்ட வெனிசுலியாவில் இருந்து கொஞ்சம் பேரை வெளியே தள்ளணும் சொல்லி போட்ட அந்த உத்தரவை நேற்று ஒரு கோர்ட்டு ஸ்டே பண்ணி விட்டுருது. போயா, நீ வந்து சும்மா எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டு இவங்களை எல்லாம் வெளியே தள்ள முடியாது, இதை டியூ ப்ராசஸ் இருக்கணும். ஏன்னா அவங்க ஃபார்மலாக அமெரிக்காவுக்குள்ளே என்டர் ஆகி என்ரோல் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களை நீ வெளியே தள்ளணும்னா நீ சட்டத்தினுடைய எல்லா இதையும் நீ ஃபாலோ பண்ணணுமே தவிர இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டருங்கிறது சாதாரணமாக எப்படி செய்வாங்கன்னா அது எமர்ஜென்சிக்கு தான் உபயோகப்படுத்துவாங்க. இது நித்தம் உட்காந்து ஒரு இது. இப்போ என்னாச்சு, ஸ்டாக் மார்க்கெட்டு கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு. எதனால? நீ 145% சைனாக்கு போட்ட. சைனா என்ன செய்தான், ஹூத்தி சொல்லியே அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவனும் 145 போட்டான். இப்போ சைனால என்ன தெரியுமா நடக்கு, எதெல்லாம் அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்ணியோ அதெல்லாம் இங்கே கண்டுபிடிங்கடான்ட்டான். அப்போ necessity is the mother of invention சொல்லி இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவோம். இப்போ நீ அவனுக்கு அழுத்தம் கொடுக்கவே காஸ்ட்லியாக ஒன்னாட்ட வாங்காமல் கண்டுபிடிச்சிருவான். ஒரு காலத்தில் சைனாவுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு எக்கனாமிக் டெரரிசம்னு சொல்லுவாங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா பொருட்களை எல்லாம் சாதாரண விலைக்கு உற்பத்தி செய்துட்டு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப குறவாக இருக்கும், பயங்கரமான விலைக்கு விற்பனை செய்து கொண்டு இருந்தான். இவன் கொண்டு வந்தான், காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனை ஜீரோ ஆக்கினான். எல்லா ட்ரேடும் சைனாக்கு போயிட்டு இன்றைக்கி அது அமெரிக்காவுக்கு திரும்பலை. இப்போ டேரிஃப் வழியாக தான் நான் இது பண்ணுவேன்னா அவன் சொல்லி நான் எல்லாம் கண்டுபிடிங்கடான்ட்டான். அந்த இம்போர்ட்டை வந்து வருஷந்தோறும் குறைச்சி கடைசியில் இம்போர்ட் தேவையில்லைங்கிற அளவுக்கு இருப்பான். நம்ம பொருளை வேணா அவன் வாங்கிட்டு அதுக்கும் 145% டேரிஃப்னு சொல்லிட்டான். அப்போ நேற்று வாங்கின அடியில் ஒரு பெரிய ஷாக்குக்கு அமெரிக்கா உள்ளாகி இருக்கும் போது தான் ஹூத்திஸு கூட சைனா சேர்ந்து இருக்குங்கிற அந்த அதிர்ச்சியான தகவலும், சைனா வந்து சொல்லுது நான் ஒன்றும் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணலைன்னு. ஆனால் அதனுடைய சாங் யாங் டெக்னாலஜிக்கல் கம்பெனி ரொம்ப அட்வான்ஸ்டு கம்பெனியாக, அதுதான் சேட்டலைட் வழியாக இமேஜஸை க்ளீனாக கொடுத்து துல்லியமான தாக்குதலுக்கு ஏற்பாடு பண்ணுகிறதுன்னு. நாங்கள் பொறுத்துக்கிட மாட்டோம்டா போடாண்டாவன், நீ பொறுத்துக்கலைன்னா நீ அழிஞ்சுதான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு. ஆக இப்படி ஒரு பெரிய இது. இதுக்கு மேலே என்ன தெரியுமா, அமெரிக்காவில் இன்னொரு இதை நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஸ்கூலு டெக்ஸ்ட் புக்கில் என்ன செய்திருக்கேன், இந்த ஹோமோசெக்ஸ் பற்றின பாடங்களை எல்லாம் கதையாக சொல்லிக் கொடுக்குறான். அதில் ஒரு முன்மாதிரி ஒரு கதையை டெக்கான் கிரானிக்கல் போட்டிருக்கு. ரெண்டு பெரிய மாவீரர்கள் சண்டைக்கு தயாராகிறார்கள். சண்டை ஆரம்பிக்க முன்னாடி ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வீரனுக்கு மேலே இன்னொரு வீரன் காதல் கொண்டு லெஸ்பியனாக மாறிடுறாங்க. அதாவது ஒருபால் இதுக்கு ஆளாயிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழுகிறாங்கன்னு ஒரு கதை. இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் இப்படிப்பட்ட இது வந்து எங்களுடைய குழந்தைகளில் மனதில் பதிக்க வேண்டாம் சொல்லியிருக்காங்க. சில ஆட்கள், சில குரூப்பு எங்களுடைய மத நம்பிக்கைக்கு எதிரான கதைகள் இவை, இதெல்லாம் நீ எதுக்கு இப்போ எல்கேஜி யூகேஜி, அதாவது எல்கேஜி யூகேஜி இல்லை மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நடுத்தர வயதுள்ள மாணவர்களுக்கு இதையெல்லாம் நீ கதை கொண்டு போகிறேன்னு சொல்லி ஒரு மாரல் டீகேடன்ஸ், ஒரு பெரிய அழிவில் இருந்து அமெரிக்காவை காப்பாற்றுகின்ற ஒரு இதை போட்டிருக்காங்க. லோயர் கோர்ட்டெல்லாம் அந்த டெக்ஸ்ட் புக்கெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லைன்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து அதை கேஸை பெருசாக எடுத்துருக்கு. எடுத்து விரும்பாதவங்க இதெல்லாம் படிக்க வேண்டாம்னு ஒரு தீர்ப்பு வரும் என எதிர்பார்க்கிறார்கள். அப்போ ஒரு பக்கம் ரிசர்ச்சை பிளாக் பண்ணிட்டான், ஒரு பக்கம் சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்டை வச்சு பிளாக் பண்ணிட்டான், ஒரு பக்கம் ஹெல்த் செக்டரை பிளாக் பண்ணிட்டான், ஒரு பக்கம் எல்லா வியாபாரத்தையும் நாசமாக்க விட்டான், ஒரு பக்கம் ஹூத்திஸை வந்து தாக்க போகிறேன்னு அங்கே பெரிய பெரிய ஃப்ளீட்டெல்லாம் இதாகுது. இப்போ டெக்ஸ்ட் புக் வரைக்கும். இதனால தான் அமெரிக்காவினுடைய எல்லா வீதிகளிலும் போராட்டம் நடக்கிறது ட்ரம்புக்கு எதிராக. இந்த போராட்டங்களுக்கு அமெரிக்காவை தூக்கி வெளியே போடக்கூடிய, ட்ரம்பு தூக்கி வெளியே போடக்கூடிய ஒரு பலம் இல்லை. இப்போ ஈரானுக்கு போனான்ல, ஈரான் சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு இவன் வெளியில் வந்தான். அவன் பெரிய பெரிய டிஃபென்ஸ் மெட்டீரியல்லாம் காட்டுறான். 2000 ப்ளஸ்ஸு மெகா சேட்டலைட்ஸை வானத்தில் விட்டுருக்கேன். இதை வச்சுக்கிட்டு நீ எப்படி என்ன தாக்குனாலும் நான் உன்னை வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு அறிக்கை விட்டாங்க. அது அந்த சையத் அலி காமினி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நமது எதிரிகள் நம்மளை பொருளாதார தடை அது இதுன்னு கீழே தள்ளுறான், நம்ம டெக்னாலஜி வழியாக அவர்களை வெற்றி கொண்டு கொண்டு இருக்கிறோம், இது தொடர வேண்டும். நம்ம ட்ரம்ப்போட ஒரு எக்ரிமெண்ட் போட்டால் கூட அதை நம்பாமலே வேலை செய்யணும்னு. சாதாரண நோக்கர்கள் என்ன செய்யணும்னா, ஈரான்ல ஒரு பெரிய இது உண்டு. அது என்னன்னா, இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் வழியாக டைம் கெயின் பண்ணும். அது ஒரு வாரம் 2 வாரம்னு இல்லை, இப்படியே அது நியூக்ளியர் இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு 60% அது யுரேனியம் செறிவூட்டலில் தயாராகிவிட்டது. ஆக இப்பொழுது பேசுகிற ட்ரம்புக்கு அங்கேயும் ஒரு பெரிய தோல்விதான் காத்திருக்கும். இஸ்ரேலை தாக்கும்னு சொன்னால் இப்போ நான் வந்து நான் ஒன்றும் அதுக்கு இது போக மாட்டேன்னு. ஏன்னா அமெரிக்கா என்ன சொல்லிட்டுனா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் ஒன்று, ஒரு ப்ரொடெக்டரேட் தானே. இப்போ அந்த பேர் வந்துட்டு Israel is the protectorate of Saudi Arabia, மற்ற நாடுகளை போல ப்ரொடெக்டரேட் ஆஃப் அமெரிக்கா என்று ஆகிவிட்டது. இப்படி திரும்பும் திசையெல்லாம் அமெரிக்கா மிகப்பெரிய அதிர்ச்சிகளை எதிர்கொண்டு இருக்கிறது. ட்ரம்ப்புடைய இந்த 2 மாதம் ஆட்சியில் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.